சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதுக்கு மிகவும் நெருக்கமானவர் உன்னுடைய ஆசையை நிறைவேற்றப் போகிறார். உன் மனதிற்கு பிடித்த நபர் உன் வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்றப் போகிறார். இதை உன் சாயப்பா நடத்தி காட்டப் போகிறேன். என் குழந்தையே, முதலில் உனக்கு பிடித்தவர் எந்த சூழ்நிலையில் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள். அவர்கள் இருக்கும் சூழ்நிலையை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள். அவர்களுக்கு கோபம் வரும்படி நடந்து கொள்ளாதே. உனக்கு அவர்களின் கோபம் இருந்தாலும் சாபம் விடாதே. ஏன் இதை நான் உன்னிடம் சொல்கின்றேன் என்றால், கோபம் வந்தாலும் வெறுப்பு வந்தாலும் அவர்கள் உன் மனதிற்கு பிடித்தவர் அல்லவா? நீ திரும்ப திரும்ப என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக நீ கேட்டது கிடைக்கும். நீ எண்ணுகிறாய் அவர்கள் நமக்காக இதை செய்வார்களா என்று. என் குழந்தையே, நான் நிச்சயமாக சொல்கிறேன், உனக்காக இதை நான் செய்ய வைக்கிறேன். நீ அவர்களிடம் அன்பு காட்ட மறந்து விடாதே. நீ அன்பாக பழகினாலே போதும், அவர்கள் உனக்காக எது வேண்டுமானாலும் செய்வார்கள். ஆனால் ஒரு பொழுதும் கெட்ட எண்ணத்தோடு பழகாதே. நமக்கு வேண்டியதுதான் நமக்கு கிடைத்து விட்டதே, பின் ஏன் நாம் பழக வேண்டும் என்று இருந்து விடாதே. என் குழந்தையே, இந்த பழக்கம் என் குழந்தைக்கு அழகு அல்ல. நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். ஒருவரிடம் பழகும் பொழுது நேர்மறையான எண்ணத்துடன் பழகு. அதாவது சில பேர் பண தேவைக்காக மட்டுமே பழகுவார்கள். அப்படி இருக்காதே. பணம் என்பது ஒரு நிலையற்றது தான். இன்று அவர்களிடம் இருக்கும் பணம் நாளை உன்னிடமும் இருக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. காலங்கள் மாறும் பொழுது நாம் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் மாறிக்கொண்டு தான் இருக்க வேண்டும். இதை மறந்து விடாதே. அன்பு ஒன்றுதான் நிலையானது. அன்பை பிரயாணம் வைத்து எவரையும் ஏமாற்றாதே. நீயும் ஏமாறாதே. எப்பொழுதும் விழிப்புணர்வுடன் இரு. எந்த விஷயத்தை எடுத்தாலும் விழிப்புணர்வு என்பது முக்கியமானது ஒன்று. அது என் குழந்தைகளிடம் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று உன் சாயப்பா நான் ஆசைப்படுவேன். உன் அன்பை பிரயாணம் வைத்து, அதாவது உன் அன்பை பிரணயம் வைத்து தேவைகளை, அதாவது ஆசைகளை பூர்த்தி செய்ய வேண்டாம். நீ நீயாகவே இரு. நிச்சயம் உனக்கு வேண்டியவர்கள், உனக்கு பிடித்தவர்கள் உன் ஆசையை பூர்த்தி செய்வர். பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாதவை. நாம் வாழ்க்கையில் முடியவே முடியாது என்ற விஷயம் கூட முடித்து கட்டும் வல்லமை உடையது. எப்பொழுதும் என் பிரார்த்தனையை செய்து கொண்டே இரு. நான் உன் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டே இருக்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.